மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். மார்ச் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தவக்காலம் முதல் ஞாயிறு. ரோமை நகர் புனித பிரான்சிஸ் துறவி நினைவு. மறையுரை சிந்தனை. உழைப்பதே உண்பதற்காக என்று வாழ்பவர்களும், உண்பது மட்டுமே வாழ்வு என்று நினைப்பவர்களும், உழைத்தும் சரியாக உண்ணாமல் இருப்பவர்களும் இந்த உலகத்தில்தான் இருக்கிறார்கள். பசியின் வேதனை எப்போது சோதனையாக மாறும் என்றால், எனக்காக யாரும் இல்லையே என்ற உணர்வு வரும் பொழுதுதான். இயேசு தன் சோதனையை சாதனையாக மாற்ற காரணம் அவரின் மன ஒழுக்கம், உடல் ஒழுக்கம், எண்ண ஒழுக்கம் என்ற அனைத்திலும் தன் தந்தையை சார்ந்து அவரின் துணையில் வென்றார். தன் தந்தை தன்னுடன் இருக்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கை அவரை சோதனைகளை தாண்டி வாழ வைத்தது. ஆகவே நம்முடைய வாழ்விலும் உடல், உணர்வு, உலகம் என்ற மூன்றும் பசியின் சோதனையில் வாடும் பொழுது நாம் யாரை தேடுகின்றோம்? நம் நம்பிக்கை யாரின் பேரில் இருக்கிறது? சோதனையை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒழுக்க குணங்கள் நம்மிடம் இருக்கிறதா? சிந்திப்போம்.